தெற்கு ரயில்வே சார்பாக இயக்கப்படும் 8 வந்தே பாரத் ரயிலின் வழித்தடங்களில் புதிய முன்பதிவு முறையை தெற்கு ரயில்வே நடைமுறைக்கு கொண்டு வந்துள்ளது. ரயில் வருவதற்கு 15 நிமிடங்களுக்கு முன்பு வரை நீங்கள் முன்பதிவு செய்யும் வசதி கொண்டு வரப்பட்டுள்ளது. எந்தெந்த வந்தே பாரத் ரயில்களை இது நடைமுறைக்கு கொண்டு வந்திருக்கிறாங்க. இதே போலவே மிக விரைவில் திருச்சியிலிருந்து திருவனந்தபுரம் செல்லக்கூடிய இன்டர்சிட்டி வகையிலான ரயிலுக்கு LHB வகையிலான பெட்டிகள் வழங்கப்பட உள்ளது. இது மட்டுமல்லாமல் மும்பையிலிருந்து தமிழ்நாட்டிற்கு இயக்கப்படும் 4 விரைவு அதிவிரைவு ரயில்களுக்கு கூடுதல் முன்பதிவில்லாத பெட்டிகளை இணைக்கப் போவதாகவும் அறிவிப்பு வெளியிட்டிருக்கிறாங்க. இன்றைய தினம் அதை பற்றி தான் அந்த ஒரு வீடியோ டீடைல்டா பார்க்க போறோம். சேனலுக்கு யாராவது புதுசாக வந்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பக்கத்துல பெல் ஐக்கானால போட்டுருங்க. அப்பதான் நம்ம போடுற ஒரு வீடியோட நோட்டிபிகேஷன் உடனுக்குடன் வரும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். சென்ட்ரல் ரயில்வே என்று அழைக்கப்படும் மத்திய ரயில்வே சார்பாக இயக்கப்படும் 4 விரைவு ரயில்களுக்கு கூடுதல் முன்பதிவில்லாத பெட்டிகளை வரும் செப்டம்பர் மாதம் முதல் இணைக்கப் போவதாக மத்திய ரயில்வே அறிவிப்பு வெளியிட்டுள்ளது. இந்திய ரயில்வேயை பொறுத்தவரை அனைத்து ரயில்களிலும் கட்டாயமாக 4 முன்பதிவில்லாத பெட்டிகள் இருக்க வேண்டும் என்கிற ஒரு புதிய உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. அதன் வரிசையில் ஏற்கனவே தெற்கு ரயில்வேயில் பல ரயில்களுக்கு இந்த 4 முன்பதிவில்லாத பெட்டி அப்படிங்கிற சிஸ்டத்தை கொண்டு வந்துட்டாங்க. இப்போ ஒவ்வொரு ஜோன் பார்த்தீங்கன்னா படிப்படியாக அதை இம்ப்ளிமெண்ட் பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க. அதன் தொடர்ச்சியாக சென்ட்ரல் ரயில்வே இப்போ இம்ப்ளிமெண்ட் பண்ண போறாங்க. அதன்படி train number 22157 22158 Mumbai CSMT Chennai Egmore express மற்றும் 22154 22153 Chennai Egmore Salem super fast express இந்த இரண்டு ரயில்களுமே பெட்டி பகிர்மானம் செய்யக்கூடிய ரயில்களாகும். இந்த இரண்டு ரயில்களிலும் கூடுதலாக 2 முன்பதிவில்லாத பெட்டி இணைக்கப்பட உள்ளது. அதே நேரத்தில் 2 பெட்டிகளும் நீக்கப்பட உள்ளது. அதன்படி புதிய பெட்டி முறையாக ஒரு AC 2 tier, 3 AC 3 tier, 8 sleeper, 4 unreserved, 2 SLRD சேர்த்து மொத்தமாக 18 பெட்டிகளுடன் இயக்கப்பட உள்ளது. முன்னதாக 4 AC 3 tier இருந்தது. அதில் ஒரு AC 3 tier நீக்கப்படுகின்றது. அதே போல 9 ஸ்லீப்பர் பெட்டிகள் இருந்தது. அதில் ஒரு பெட்டி நீக்கப்பட்டு 8 பெட்டிகளாக மாற்றப்படுகின்றது. அன்ரிசர்வ்ட் பெட்டிகளின் எண்ணிக்கை 2லிருந்து 4ஆக உயர்த்தப்படுகின்றது. மும்பை CSMT Chennai Egmore express ரயிலுக்கு வருகின்ற செப்டம்பர் 5ஆம் தேதியிலிருந்து மும்பையிலிருந்தும் சென்னை எழும்பூரிலிருந்து செப்டம்பர் 8ஆம் தேதியிலிருந்தும் நடைமுறைக்கு வரும். சேலம் ரயிலுக்கு சென்னை எழும்பூரிலிருந்து செப்டம்பர் 6ஆம் தேதியிலிருந்தும் சேலத்திலிருந்து செப்டம்பர் 7ஆம் தேதியிலிருந்தும் நடைமுறைக்கு வரும் என தெரிவிச்சிருக்கிறாங்க. இதே போலவே train number 11005 11006 Dadar Puducherry Chalukya express மற்றும் 11021 11022 Dadar Tirunelveli Chalukya express. இது மட்டுமல்லாமல் தாதரிலிருந்து மைசூர் செல்லக்கூடிய சரவதி எக்ஸ்பிரஸ். இந்த 3 ரயில்களுமே பெட்டி பகிர்மானம் செய்யக்கூடிய ரயில்களாகும். இந்த ரயிலில் ஒரு ஸ்லீப்பர் பெட்டியை நீக்கிவிட்டு அதற்கு பதிலாக ஒரு அன்ரிசர்வ் பெட்டி கூடுதலாக இணைச்சிருக்கிறாங்க. ஏனென்றால் ஏற்கனவே இந்த ரயிலில் பார்த்தீங்கன்னா 3 அன்ரிசர்வ் பெட்டிகள் இருக்கின்றது. அதன்படி புதிய பெட்டி முறையாக ஒரு AC 2 tier, 3 AC 3 tier, 7 sleeper, 4 unreserved, 2 SLRD சேர்த்து மொத்தமாக 17 பெட்டிகளுடன் இயக்கப்பட உள்ளது. தாதர் புதுச்சேரி ரயிலுக்கு தாதரிலிருந்து செப்டம்பர் 7ஆம் தேதியிலிருந்தும் புதுச்சேரியிலிருந்து செப்டம்பர் 9ஆம் தேதியிலிருந்தும் நடைமுறைக்கு வரும். தாதர் திருநெல்வேலி ரயிலுக்கு தாதரிலிருந்து செப்டம்பர் 9ஆம் தேதியிலிருந்தும் திருநெல்வேலியிலிருந்து செப்டம்பர் 11ஆம் தேதியிலிருந்தும் நடைமுறைக்கு வரும். இதற்கான ஒரு அறிவிப்பை சென்ட்ரல் ரயில்வே சார்பாக வெளியிட்டிருக்கிறாங்க.
இதே போலவே தெற்கு ரயில்வே சார்பாக இயக்கப்பட்டு வரும் 2 இன்டர்சிட்டி வகையிலான ரயிலுக்கு மிக விரைவில் LHB வகையிலான பெட்டிகள் வழங்கப்பட உள்ளது. ICF என்று அழைக்கப்படும் இன்டெகிரல் கோச் ஃபேக்டரியிலிருந்து இந்த ரயில்களுக்கான பெட்டிகளை ஒதுக்கீடு செய்ய துவங்கி இருக்கிறாங்க. Train number 22627 22628 Tiruchirappalli Thiruvananthapuram central intercity மற்றும் 16342 16341 திருவனந்தபுரம் குருவாயூர் இன்டர்சிட்டி இந்த 2 ரயில்களுமே பெட்டி பகிர்மானம் செய்யக்கூடிய ரயில்களாகும். இந்த ரயில்களுக்கான முதன்மை பராமரிப்பு என்பது திருச்சியில் நடைபெறுகின்றது. இந்த 2 ரயில்களுமே பகல் நேர பயணத்திற்கான சேர் கார் வகையிலான பெட்டிகளை கொண்டு இயக்கப்படும் ரயில்களாகும். ரீசெண்டாக தான் பார்த்தீங்கன்னா சேர் கார் பெட்டிகளை கொண்டு இயக்கப்படும் வர ரயில்களுக்கு LHB பெட்டிகளை வழங்கிட்டு இருக்காங்க. ஃபார் எக்ஸாம்பிள் எடுத்துக்கிட்டீங்கன்னா கண்ணூர் திருவனந்தபுரம் ஜன் சதாப்தி, எர்ணாகுளம் பெங்களூர் இன்டர்சிட்டி இந்த மாதிரி ரயில்களுக்கு இப்போ ரீசெண்டாக தான் LHB rakes பார்த்தீங்கன்னா அலாட் பண்ணியிருந்தாங்க. இப்போ அடுத்த கட்டமாக இந்த 2 ரயில்களுக்கு பார்த்தீங்கன்னா 2 ரேக்ஸ் இருக்குது. இந்த 2 ரேக்குமே LHB பெட்டிகளாக மிக விரைவில் மாற்ற இருக்கிறாங்க. அதற்கான பெட்டிகளை இன்டெகிரல் கோச் ஃபேக்டரியிலிருந்து ஒதுக்கீடு செய்ய துவங்கி இருக்கிறாங்க. அந்த முழு பெட்டிகளும் ஒதுக்கீடு செய்யும் பணிகள் முடிந்த பிறகு அதை பார்த்தீங்கன்னா தெற்கு ரயில்வே மண்டலத்துக்கு கொடுப்பாங்க. அதன் பிறகு தெற்கு ரயில்வே எப்போது இருந்து மாற்றப்படும் அப்படிங்கிற ஒரு அறிவிப்பை வெளியிடுவாங்க. இப்போதைக்கு பெட்டிகளை தயாரித்து இந்த ரயிலுக்கு அப்படின்னு சொல்லி ஒதுக்கீடு செஞ்சிருக்கிறாங்க. இதே போலவே இன்று ஜூலை 17ஆம் தேதியிலிருந்து தெற்கு ரயில்வே சார்பாக இயக்கப்படும் 8 வந்தே பாரத் ரயில்களின் முன்பதிவு முறையில் மாற்றங்களை கொண்டு வந்துள்ளதாக தெற்கு ரயில்வே தெரிவித்துள்ளது. பொதுவாக கரண்ட் புக்கிங் என்பது ரயில் புறப்படுவதற்கு முன்பு சார்ட் பிரிப்பேர் ஆனதிலிருந்து அந்த ரயிலில் அவைலபிலிட்டி டிக்கெட் இருந்துச்சுன்னா இந்த கரண்ட் புக்கிங் அப்படிங்கிறது காட்டும். பட் இப்போ வந்தே பாரத் எக்ஸ்பிரஸ்க்கு புதுசா ஒரு சிஸ்டத்தை கொண்டு வந்திருக்காங்க. சார்ட் பிரிப்பேர் ஆகி Train கிளம்புன பிறகு நீங்க இனிமேல் புக் பண்ணிக்கலாம் அப்படிங்கிற ஒரு ஆப்ஷனை கொண்டு வந்திருக்காங்க. அதாவது என் ரூட்ல நீங்க எந்த ஸ்டேஷன்ல ஏறீங்களோ அந்த ரயில்வே ஸ்டேஷனுக்கு அந்த Train வர 15 நிமிஷத்துக்கு முன்னாடி வரைக்குமே நீங்க ஆன்லைன் ஆர் ஆஃப்லைன் புக்கிங் வந்து பண்ணிக்கலாம் அப்படிங்கிற ஒரு புது சிஸ்டத்தை கொண்டு வந்திருக்காங்க. ஃபார் எக்ஸாம்பிள் எடுத்துக்கிட்டீங்கன்னா சென்னை எக்மோர்ல இருந்து நாகர்கோவிலுக்கு ஒரு வந்தே பாரத் போகுதுன்னா அது சென்னை எக்மோர்ல இருந்து காலையில 5 மணிக்கே கிளம்பிரும். அதுக்கப்புறம் நீங்க வந்து அதுல கரண்ட் ரிசர்வேஷன் பண்ண முடியாது. இனிமேல் அந்த Train விழுப்புரத்துக்கு வர்றதுக்கு ஒரு 15 நிமிஷத்துக்கு முன்னாடி வரைக்குமே நீங்க ரிசர்வேஷன் பண்ணிக்கலாம். அப்படி ஒரு புது சிஸ்டத்தை தான் இப்ப கொண்டு வந்திருக்காங்க வந்தே பாரத் ட்ரெயின்ஸ்க்கு மட்டுமே. இதன் மூலமாக வந்தே பாரத் ரயில்களில் பயணிக்கக்கூடிய பயணிகளின் எண்ணிக்கையும் அதிகரிக்கும். மேலும் கடைசி நிமிடத்தில் திட்டமிடக்கூடிய பயணிகளுக்கும் ஒரு மிகப்பெரிய வரப்பிரசாதமாக இது இருக்கும் அப்படிங்கிறத தெரிவிச்சிருக்காங்க. ஆனால் இது வந்தே பாரத் ரயிலுக்கு மட்டும் பொருந்தாமல் அனைத்து ரயில்களுக்கும் இம்ப்ளிமெண்ட் பண்ணாங்கன்னா கண்டிப்பா நிறைய மக்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். ஏன்னா இப்போ பாத்தீங்கன்னா ட்ரெயினோட சோர்ஸ் ஸ்டேஷன் கிளம்பின பிறகு கரண்ட் புக்கிங் எல்லாமே ஸ்டாப் ஆயிரும். அடுத்த சார்ட்டிங் ஸ்டேஷனுக்கு அப்புறம் தான் நம்ம கரண்ட் புக்கிங் பண்ணிக்க முடியும். மற்றபடி இந்த ஒரு ஃபெசிலிட்டி வந்து எல்லா ட்ரெயினுக்குமே இப்போ இம்ப்ளிமெண்ட் பண்ணாங்கன்னா கண்டிப்பா ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். இப்போதைக்கு இது முதற்கட்டமா 8 ரூட்ல மட்டும் தான் கொண்டு வந்திருக்காங்க. Train number 20631 20632 Mangalore central Thiruvananthapuram, அதே போலவே 20627 20628 சென்னை எழும்பூர் நாகர்கோவில். இந்த 2 வந்தே பாரத் ரயில்களுக்கு தான் இரு மார்க்கத்திலும் இந்த ஒரு சிஸ்டத்தை கொண்டு வந்திருக்காங்க. அந்த நிலையத்துக்கு அந்த ரயில் 15 நிமிடங்களுக்கு வருவதற்கு முன்பாகவே நம்ம கரண்ட் ரிசர்வேஷன் பண்ணிக்க முடியும். Train number 20642 Coimbatore Bangalore cantonment Vande Bharat, அதே போலவே 20646 Mangalore Madgaon Vande Bharat, 20671 Madurai Bangalore cantonment Vande Bharat, அதே போலவே train number 20677 Chennai central Vijayawada Vande Bharat. இந்த 8 ரூட்டுமே பாத்தீங்கன்னா ரெண்டு டைரக்ஷன்லுமே இருக்குது. பட் சதர்ன் ரயில்வே பொறுத்த வரைக்கும் சதர்ன் ரயில்வே ஜோனுக்குள்ளே ரன் ஆகிற ட்ரெயின்ஸ்க்கு மட்டும் டபுள் டைரக்ஷன் கொடுத்திருக்காங்க. அதே சதர்ன் ரயில்வே தாண்டி south western railway, Konkan railway, அதே மாதிரி சவுத் சென்ட்ரல் ரயில்வே இந்த மாதிரி ஜோனுக்குள்ள போற ட்ரெயின்ஸ்க்கு பாத்தீங்கன்னா டபுள் டைரக்ஷன் கொடுக்கல. மேபி அதை பாத்தீங்கன்னா அந்தந்த ஜோன் பாத்தீங்கன்னா ரெஸ்பெக்டிவ் அப்டேட் பண்ணுவாங்க.
இதன் மூலமாக கடைசி நேரத்தில் திட்டமிடக்கூடிய பயணிகளுக்கு கூட வந்தே பாரத் ரயிலில் டிக்கெட் என்பது கிடைக்கப்பெறும். இதை முதற்கட்டமாக இந்த 8 ரயில்களுக்கு இம்ப்ளிமெண்ட் பண்ணுவதாக சதர்ன் ரயில்வே சார்பாக இன்றைய தினம் அறிவிப்பு வெளியிட்டிருக்கிறாங்க. தேவைப்படக்கூடிய பயணிகள் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அந்த நிலையத்திற்கு அந்த வந்தே பாரத் ரயில் வருவதற்கு 15 நிமிடங்களுக்கு முன்பு வரை கரண்ட் ரிசர்வேஷன் என்கிற ஒரு சிஸ்டம் வந்து இருக்கும். இதன் மூலமாக தாராளமாக முன்பதிவு செய்து வந்தே பாரத் ரயில்களில் பொதுமக்கள் பயணிக்க முடியும். ஒரு வீடியோவில் தான் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம like and share and subscribe, பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானில் போட்டுருங்க. அப்போ நான் போடுற ஒரு வீடியோட நோட்டிஃபிகேஷன் உடனுக்குடன் வரும். இன்னொரு வீடியோ சந்திக்கலாம். Thanks for வாட்சிங்.